Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 ஷாப்பில் வாங்கின கோல்டு காயினுடைய பியூரிட்டி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது எதுக்கு நான் முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையுமே பாருங்கள். ஏன்னா நீங்கள் வாங்க போகும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் இதை சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில ஷாப்லலாம் வந்து பியூரிட்டின்ற பேரில் வந்து நம்மளை வந்து ரொம்பவே வந்து ஏமாற்றக்கூட வேலைகள் செய்கிறாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, பியூரிட்டி இல்லாத ஒரு காயினை வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. அதை நம்ம பார்க்காம வாங்கிட்டு வந்துடுறோம். அதை வந்து நம்ம மேலே தான் அது தப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அந்த இடத்துல வந்து பார்க்காம வர்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாலேஜ் இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம தலையில் வந்து அந்த காயினை வந்து கட்டி அனுப்பிடுறாங்க. நம்மளுமே வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பியூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆல்மார்க் சார்ஜஸ், அந்த சார்ஜஸ், இந்த சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து அந்த காயினுக்கெல்லாம் வந்து நம்ம அமௌண்ட்டை பே பண்ணிட்டு தான் நம்ம வரோம். இது மெயினாக வந்து இதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காயின்ஸ் வாங்கும் பொழுது இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு போய் வாங்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணுறேன். அதுக்கடுத்தது கடைசியில் இன்னொரு விஷயங்களும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பிரபலமான ஷாப்புங்களுடைய காயின்ஸு தான் வந்து இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணியிருக்கேன். எப்பொழுதுமே ஒரு சேவிங்ஸுன்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஆர்வம் வந்து நமக்கு தூண்டும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஆர்வத்தில் வந்து ஒரு கோல்டு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அந்த கோல்டு வந்து 916 ஹால்மார்க் இருக்கா இல்லை 18 கேரட்டா எதுவுமே நம்ம பார்க்காம போய் நம்ம கடையில் வாங்குறோம். நிறைய ஷாப்பில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 18 கேரட் கோல்டை கூட கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து 22 கேரட்டுக்கு வேண்டிய பில்லு வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுவே நம்ம பார்க்காம நம்ம பே பண்ணிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி தப்பெல்லாம் வந்து நிறையவே வந்து எனக்குமே நடந்திருக்குது. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவில் மெயினாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு நாளுமே வந்து கோல்டு ரேட்டு எவ்வளோ ஹை லெவலில் போகுதுன்றதை நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிறோம். நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வந்து வேண்டியதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அது அப்படியே வந்து பிரித்து பிரித்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ஏமாறுறவங்க இருக்கிற வரையும் ஏமாத்துறவங்க இருக்க தானே செய்கிறாங்க. அதுக்கு தான் வந்து நம்ம நல்லா கரெக்டாக வந்து அனலைஸ் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா எந்த விதமான ப்ராப்ளமும் வந்து நம்ம லைஃப்பில் வரவே வராது. அது இது நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் இது வந்து ஒரு உட்டன் பாக்ஸ். இந்த உட்டன் பாக்ஸில் வச்சிருக்கிறது ஃபுல்லாகவே வந்து GRT gold coin தான் வச்சுருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டுகிட்டே இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோதான் கோல்டு காயின் சேவ் பண்ணியிருக்கீங்க, ஏன் அந்த வீடியோ மட்டும் போஸ்ட் பண்ணவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. போஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன், அதுவும் நான் வந்து எவ்வளோ ஷார்ட் பீரியடில் இவ்வளோ கோல்டு நான் வாங்கியிருப்பேன் அப்படின்ற வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுவேன். நான் ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் என்னுடைய வியூவர்ஸ் ஆகிய நீங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்கும்பொழுது.
நான் வந்து அந்த கோல்டு சேவ் பண்ண வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதுக்கு கொஞ்சம் நேரங்கள் வரணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன டார்கெட் பண்ணியிருந்தேன்னா, இவ்வளோ கோல்டு வந்து சேவ் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் வந்து அந்த கோல்டு காயினை எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்ற வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணாமல் இருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பிரபலமான ஷாப்பு, தங்கமயிலில் வாங்கின கோல்டு காயின் இது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேஸ்வரால வாங்கின கோல்டு காயின். இப்போ வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி கூட, ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுசில் ஜுவல்லரி. இதுவுமே வந்து எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு பிரபலமான ஷாப்புன்னு தான் சொல்லுவாங்க. அதனால இந்த ஷாப்பில் வாங்கின கோல்டு காயின். இப்போ இந்த கோல்டு காயினில் வந்து எது பியூரிட்டி இருக்குது, எது பியூரிட்டி இல்லை அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா, GRTயில் வந்து நான் வாங்கிற கோல்டு காயினுக்கு வந்து எந்த விதமான வந்து குறையுமே சொல்ல முடியாது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே GRTக்கு ரொம்ப வந்து ரொம்ப ஃபேவராகவே பேசுகிறீங்களே, நீங்கள் இவங்க கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு அதிகமாக வர கமெண்ட் என்ன அப்படின்னா, GRTக்கு மட்டுமே ஃபேவராக பேசுகிறீங்களே, GRTயில் உங்களுக்கு எவ்வளோ காசு பணம் கொடுத்துருக்காங்க விளம்பரம் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு இவங்க கிட்ட வாங்கி இவங்க கிட்ட வந்து விளம்பரம் பண்ணணும், இவங்களுக்கு நான் விளம்பரம் பண்ணணுன்ற எந்த விதமான அவசியமும் முதல்ல கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்குங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து வேர்ல்டு லெவலில் உள்ள ஒரு ஷாப்பு, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல கூட இவங்களுடைய ஷாப் வந்து இருக்குது. இவங்களுக்கு நான் வந்து விளம்பரம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி வந்து இவங்க விளம்பரத்தில் வந்து நம்பர் 1ல தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நல்ல வந்து கஸ்டமர்ஸுமே இவங்களுக்கு இருக்காங்க. அதனால இவங்களுக்கு நான் விளம்பரம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இங்கே எப்பொழுதுமே நான் வாங்கிட்டு இருக்க ஒரே ஷாப்பு என்ன அப்படின்னா GRT. இந்த ஷாப்பில் வாங்குறதுனால இதோடைய பியூரிட்டியை பற்றியும் இதோடைய டீட்டெயில்ஸை பற்றியும் தெரியும் அப்படின்றதுக்காக தான் நான் எல்லா வீடியோலையுமே நான் சொல்லிட்டு இருக்கேன். எப்பொழுதுமே நீங்கள் GRTயை பற்றி தான் பேசுகிறீங்க, அவங்கக்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கியிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்கன்னு எப்பொழுதுமே வந்து ஏன் என்கிட்ட இப்படி கேட்குறீங்க? இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து தங்கமயில், அதாவது வந்து 16+ ஷோரூம் உள்ள ஒரு ஷாப் இவங்க. இந்த ஷாப்போடைய பியூரிட்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான குறையும் சொல்ல வேண்டியது இல்லை. இவங்களோட பியூரிட்டியுமே வந்து நம்ம பார்த்து வாங்கணும், கரெக்டாக தான் கொடுக்குறாங்க. இவங்க தான் வந்து இந்த, அதாவது வந்து இந்த வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன் இல்லையா, இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் பண்ணிவிட்டு 1 ஹவர்லேயே வந்து ஒரு 700 மெம்பர்ஸுக்கு மேலே பார்த்துட்டாங்க, வியூஸ் போயிடுச்சு. இவங்க கிட்ட இருந்து எனக்கு வந்த கால், இவங்க கிட்ட இருந்து உடனே கால் வருது. அதாவது வந்து இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி ஒரு மாசம் ஆச்சு ஒரு வீடியோ போட்டு. அப்போ இவங்க கிட்ட இருந்து எந்த விதமான காலுமே எனக்கு வரல. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் வீடியோ போட்டிருந்தேன். அப்பயுமே இவங்க கிட்ட இருந்து எந்த விதமான காலும் வரல. மேபி வந்து இவங்களுடைய பில்லெல்லாம் கூட பார்த்துருப்பாங்க செகண்ட் வீடியோவில். அப்பயுமே இவங்க கிட்ட இருந்து எந்த விதமான காலும் வரல. மூணாவதாக ஒரு வீடியோ போடும்போது மட்டும் இவங்க கிட்ட இருந்து எனக்கு கால் வந்துச்சு. மேடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன தான் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது எதுக்காக நான் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னா, இந்த வீடியோ கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபரில் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இதில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா பார்த்துருந்தீங்க, நான் அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ வந்து ஒரு மணி நேரத்துலேயே வந்து நான் ப்ரைவேட்டில் தான் போட்டு வச்சுருக்கேன். இன்னமும் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காணோன்னு கூட ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, சிஸ்டர் அந்த வீடியோ எங்கே காணோம் அப்படின்னு. நான் ப்ரைவேட்டில் தான் போட்டிருக்கேன், அந்த வீடியோவை டெலீட் பண்ணலை. எங்கள் அட்வொகேட் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ராப்பராக பேசியிருக்கீங்க, எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் கிடையாத போது எதற்காக இவங்க வந்து பேசுனாங்க? ஏன் அந்த வீடியோ போட்டிருக்கும் போது நீங்கள் பேசியிருக்கணும், ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கும் போதும் நீங்கள் பேசியிருக்கணும், மூணாவது வீடியோ போட்டதுக்கு அப்புறம் பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ வந்து என்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மேடம் உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, உங்களோட பில் கிளாரிஃபிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு வந்து எங்கள் மேனேஜரை உங்கள் வீட்டுக்கு அனுப்பவா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. நான் கேட்குறேன், ஏன் சார் ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட ஷாப்பில் வாங்கிட்டு போகிறப்ப எனக்கு கிளாரிட்டி கொடுங்க, பில்லுடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, இதை தானே நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அப்போ ஏன் உங்ககிட்ட இருந்து பதில் வரல, அப்போ ஏன் எனக்கு வேண்டிய ரெஸ்பெக்ட் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா, அப்போ அவர்கிட்ட எல்லாத்தையுமே அவர் வந்து பொல்யூட்டாக தான் பேசினாரு. எந்த விதமான வந்து மிரட்டலுமும் அப்படிலாம் கிடையாது, பொல்யூட்டாக தான் அவர் பேசினாரு. அவர் என்ன பேசினாருன்னா, நீங்கள் வந்து ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து மிரட்டும் அந்த இது இருக்கும் இல்லையா, அந்த டோன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தது அந்த இடத்துல நான் பார்த்தேன். மோஸ்ட்லி வந்து எல்லாமே மிரட்டினாங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு கால் பண்ணி பேசினது வந்து என்னுடைய ஃபோனில் இருக்குது. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஷாப்புலையுமே பற்றி கூட தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது வந்து அட்சய திருதிக்கு வாங்கியிருந்தேன், எனக்கு இந்த ஷாப்பில் என்ன நடந்ததுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மக்களே நீங்களும் பார்த்துருப்பீங்க. கொள்ளை லாபம் பார்க்கும் GRTன்றத ஒரு டைட்டில் வச்சு நான் வீடியோ போட்டிருப்பேன். ஏன் இவங்க என்கிட்ட வந்து கால் பண்ணி ஏன் வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு ஏன் இவங்க கேட்கல? ஏன்னா இவங்களுக்கு தெரியும், இவங்களுடைய ஷாப் மேலே இவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய கோல்டு கொடுக்குற குவாலிட்டி வந்து கரெக்டாக இருக்குது, நம்மளோட பியூரிட்டி நல்லா இருக்குது அப்படின்றதுக்கு இவங்களுக்கு தெரியும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, எல்லாருக்கிட்டையுமே இவங்க போய் ஃபைட் பண்ணணும் அப்படின்ற இதுவும் இவங்களுக்கு கிடையாது. அதனால வந்து ஏன்னா அந்த இடத்துல நடந்ததுனால அவங்களுக்குமே தெரியும். அந்த ஷாப்லேயும் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வந்தேன். உங்களுடைய கஸ்டமர் சர்வீஸ் வந்து அன்னைக்கு நடந்தது சரியில்லை, எப்பயுமே அவங்களுக்கு அப்படி நடக்கவே நடக்காது. அட்சய திருதி இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஓவராக பண்ணுவாங்க. அங்கே சர்வீஸ் வந்து கஸ்டமர் கேர் சர்வீஸ் வந்து கொஞ்சம் வந்து ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுவாங்க. அதை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கூட அதை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஏற்றுக்கிட்டாங்க இந்த ஷாப்பு. இந்த ஷாப்பு மட்டும் ஏன் கால் பண்ணி இப்போ பேசுகிறீங்கன்னு நான் கேட்குறேன். எதுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் உங்கள் ஷாப்பில் வந்து இவங்க சொல்கிறாங்க, உங்கள் பில்லை நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தோம், நீங்கள் வந்து அவ்வளோ ஏமாறலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து மில்லி கணக்கு ஏமாந்தாலும் ஏமாந்தேன் அப்படின்றது தான் என்னுடைய சோசியல் மீடியாவில் எனக்கு பேசுகிறதுக்கு ஃபுல் உரிமை வந்து எனக்கு இருக்குது. ஏன்னா ஒரு யூடியூபராக வந்து எனக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குற உரிமை இருக்குது. ஏன்னா 2,36,000 ரூபாய் கொடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஹோட்டலில் ஒரு சாப்பாடு நல்லா இல்லைனாலுமே நான் ரிவ்யூ கொடுப்பேன். அதே போல் நான் வாங்கின தங்கம் வந்து ஏமாந்து வந்தாலுமே நான் ரிவ்யூ கொடுப்பேன். ஓகேங்களா? அதில் மில்லி கணக்கில் வேஸ்டேஜில் ஏமாந்தாலும் கொடுப்பேன், ஜிஎஸ்டியில் ஏமாந்தாலும் கொடுப்பேன். இதில் ஏமாந்தது எல்லாமே நான் என்னுடைய பில்லை அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து வீடியோவாகவே பேசுகிறேன். அப்போ நீங்கள் எதற்காக எனக்கு கால் பண்ணி பேச வேண்டிய அவசியம் என்னவா வந்தது நான் உங்களை கேட்குறேன். என்னை வந்து நீங்கள் கேட்கவே கூடாது. நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அப்போ என்னை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு வாங்க நான் கிளியர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசலாம். இப்போ எதற்காக எனக்கு பேசுறீங்க? அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரீஃபண்டு கொடுத்துட்றாங்களாம். அதாவது உங்களுடைய காயின்ஸ் வந்து உங்களுடைய காயின்ஸ் வந்து நான் கொடுத்துடணுமா, எனக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அமௌண்ட்டை கூட நீங்கள் ரீஃபண்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எனக்கு அதாவது வந்து இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டு நான் வந்து 11 மாதம் வெயிட் பண்ணி வாங்கினேன் இல்லையா, அதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டு எனக்கு வந்து நீங்கள் வந்து கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். ஒரு மாதம் என்னை தனியாக வெயிட் பண்ண வச்சிங்கல்ல காயினுக்கு, அதுக்கெல்லாம் சேர்த்து இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு எனக்கு கொடுங்க. ஏன்னா இப்போ நீங்களுமே இன்ட்ரெஸ்ட்டுக்காக தானே பாடுபடுறீங்க. அப்படி இருக்கும் போது நான் வந்து முட்டாள் இல்லை இல்லையா, நான் உடனே நீங்கள் சொன்ன உடனே வந்து அந்த 2,30,000 ரூபாய் வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட காயின் கொடுக்கறதுக்கு வந்து நான் வந்து முட்டாள் கிடையாது. அதனால எனக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டுட்டு கொடுங்கன்னு சொல்லி நான் பேசினேன். இவங்க கிட்ட இன்ன வரையும் எனக்கு எந்த ஒரு பதிலுமே வரல. அது எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க கேட்டாங்க. அதுக்கப்புறம் சரி எங்களுடைய லீகல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பேசிட்டு எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னவங்க இன்ன வரையும் பேசலை. இப்போ மேபி இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா உடனே வருவாங்க, கால் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதாவது எங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை மட்டும் இவங்க பேச மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய வீடியோ வெளியே வரக்கூடாது, அது மட்டும்தான் இவங்களுடைய டார்கெட்டாகவே இருக்கு. நான் ஒரே ஒரு விஷயம் இவங்க கிட்ட சொன்னேன். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வந்து கமெண்ட் வந்து ஏமாந்தாங்க, ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போடுறாங்களே, அந்த வீடியோக்கெல்லாம் அந்த ஐடிக்கெல்லாம் போய் நீங்கள் ரிப்ளை பண்ணுவீங்களா, ஃபோன் பண்ணி பேசுவீங்களான்னு கேட்டதுக்கு, மெயின் வீடியோ நீங்கள் தானே மேடம் போட்டிருக்கீங்க அப்படின்னாங்க. மெயின் வீடியோ நான் போட்டதுனால என்னை ஏமாந்து எல்லா இடத்துலையும் ஏமாந்துருக்கேன்னு எனக்கு வருது இல்லை. அப்போ நான் மக்களுக்கு என்னுடைய பாயிண்ட் அப்போ சொல்லி தான் ஆகணும். மக்களே, இதுதான் இந்த பியூரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து GRTயில் வாங்கினது சூப்பரான பியூரிட்டிங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்து வாங்குறீங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து இங்கே வந்து GRT simple போட்டிருக்கா, கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே ஒரு பிளாக் கலரில் இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு 916 அதெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. மேலே கீழே வந்து HOD number ஆல்மார்க்லாம் போட்டிருக்குதான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயில வாங்கின கோல்டு காயின்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து ஆல்மார்க் சிம்பிள், HUID number இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா போட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு மிஷினில் பார்த்து வச்சு பார்த்து வாங்குங்க. நீங்கள் கேட்டால் மட்டும்தான் இங்கே பதில் வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இவங்களும் நல்ல பியூரிட்டி தான் அங்கே கோல்டு காயினுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்து வாங்கணும். இது வந்து வெங்கடேஸ்வரால வாங்கின கோல்டு காயின். இங்கேயுமே ஆல்மார்க் சிம்பிள் எல்லாம் போட்டிருக்குது. இங்கேயுமே நல்ல பியூரிட்டி தான். ஆனால் இந்த கடையில் வாங்கினது பியூரிட்டி இல்லை. நான் இந்த கடையில் வாங்கின கோல்டு காயினுக்கு வந்து நான் ஏமாந்து தாங்க வந்திருக்கேன். இதில் வந்து பியூரிட்டி கிடையாது. இதில் வந்து 916 மட்டும் தான் போட்டிருக்குது. ஆல்மார்க் சிம்பிள் இல்லை, HUID நம்பரும் இல்லை, கீழே எதுவுமே மென்ஷன் பண்ணலை. இந்த இடத்துல நான் ஏமாந்துருக்கேன். அதை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இதுதாங்க இன்னைக்கு வீடியோ. இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சுக்கணும், பியூரிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். போகும்பொழுது அதை வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு போய் அதுக்கு அடுத்தது கோல்டு காயின் வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு வந்து லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களுக்காக ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து நான் செஞ்சிட்ருக்கேன். இந்த விஷயங்களெல்லாம் நான் பேச போகிறது கிடையாது. எனக்கு இதில் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கெல்லாம் படிக்கும்பொழுது மட்டும்தான் எனக்கு வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது, தெரிஞ்சுக்கவும் தூண்டுது. அது மாதிரி வந்து நீங்களுமே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. கோல்டு பார்த்து வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் என்னோட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you.